மதுரை ஸ்டைல் தண்ணி குழம்பு எங்கள் அம்மாவோட ஸ்டைலில் பார்க்கலாமா? அவ்வளோ நல்லா இருக்குங்க எங்கள் அம்மா செஞ்ச தண்ணி குழம்பு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோவில் இந்த குழம்பு கொதிக்கிறத பார்க்கும்போதே எனக்கு அப்படியே ரொம்ப ட்ரோலிங்காக இருக்குது. அதே தான் நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் தான் மொத்த கோழியும் கட் பண்ணார். அண்ட் எங்கள் அப்பா வந்து அதை வந்து கழுவி கொடுத்தாங்க. அண்ட் கோழி வந்து ரொம்ப ஃபுல்லாக வந்து கொழுப்பாக இருந்ததுங்க.
எப்படி இருக்குன்னா சரியான
டூ மச் கொழுப்பு, அது கழுவும் போதே தெரியுது பாருங்களேன். அண்ட் எவ்வளோ முடியுமோ எங்கள் அப்பா அவ்வளோத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து க்ளீனாக எங்கள் அம்மாட்ட கொடுத்துட்டாரு. வாங்க எங்கள் அம்மா செய்கிற சமையலை பார்ப்போம்.
இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோன்னா, நம்மளுடைய மதுரை ஸ்டைலில் பண்ண போகிறோம். தண்ணி குழம்பு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து மல்லியை வந்து ஆக்சுவலாக நாட்டு மல்லியில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இங்கே ஆஸ்திரேலியாவில் நாட்டு மல்லியெல்லாம் கிடைக்காது இல்லைங்க, கிடைக்கிற மல்லியை வச்சு தானே பண்ணணும். அதனால் இருந்து மல்லியை வந்து ஒரு 50 கிராம் போட்டு, கறி நிறையா இருக்கிறதுனால ஒரு 50 கிராம் மல்லி போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கணும். எண்ணெய் இல்லாமல் ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துக்கணும்.
சரி, ஓகே. இதுல அடுத்து என்னென்னலாம் ஆட் பண்ணணும் நம்ம?
இது கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, இது போடணுங்க. மறந்து போயிட்டேன் பாருங்கள் என்னன்னு சொல்லிட்டு. லவங்கம் ஒரு 2-3 லவங்கம் போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கசகசா போடணும். ஏன்னா கசகசா அதுவாயிரும்ல, அந்த சூட்டுலேயே அது பொரிஞ்சிடும். இதை வந்து நம்ம எல்லாம் வறுத்துட்டு எடுத்து தனியாக வச்சு ஆற வச்சு பொடி பண்ணிக்கணும்.
சரி, ஓகே. இப்போ சமையல் பண்ணிட்டு இப்போ அது வறுக்கிற வரைக்கும் டைம் இருக்குல்ல, சொல்லுங்க, பீயிங் இன் ஆஸ்திரேலியா எப்படி இருக்கு உங்களுக்குன்னு?
நான் ஆல்ரெடி ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு தடவை வந்திருக்கிறேங்க. ஒரு 8 years 10 years 2016 வந்திருக்கேன்.
2016.
பட் நான் மட்டும்தான் வந்தேன். ஒரு 15 டேஸ் இருந்துட்டு நான் கிளம்பிட்டேன். பட் இப்போ வந்து இப்போ ஒரு 2 மாதம் ஆக போகிறது. ஒரு நல்லா இருக்கு. நான் ஒரு காலத்தில் சொல்லுவேங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி ஐயையோ லக்ஷ்மி பிரியா வீட்டுக்கு நான் என் பொண்ணு வீட்டுக்கு போகவே மாட்டேன், கல்யாணம் ஆயிருச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவேங்க. ஆனால் என்ன இருந்தாலும் பொண்ணுங்க தாங்க நம்மளை பார்ப்பாங்க. நல்லா இங்கே வந்ததுலேருந்து உண்மையிலே சொல்கிறாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆனால் அப்பப்போ கோபம் வரும், சண்டைகள் இல்லாத வீடு எதுங்க?
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நடந்தது.
ஆமாம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சண்டை நடந்துச்சு. அது வந்து வர்றது போகிறது சகஜம் தானே. சண்டையே இல்லைன்னா நம்ம வந்து சும்மா நடிக்கிறோம், ஃபேக்காக இருக்கோம்னு அர்த்தம். ஆனால் எங்கள் சன்னின்லா எங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்காரு. அது மட்டும் இல்லைங்க, மாமனாரும் மருமகனும் இப்படி கூட்டு இப்படி இருக்கிறாங்கங்க.
அவனுக்கு
இப்படி இருந்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப என்னை வந்து பண்ணுறாங்க. அப்புறம் சில இடங்களுக்கெல்லாம் வெளியில் போனோம்.
நல்லா இருந்துச்சு. பொங்கல் இந்த வருஷம் வந்து என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி போனது வருஷம்தான், அவள் 8 இயர்ஸ் ஆனாலும் போன வருஷம்தான் 2 பேரும் ஒன்றா சேர்ந்து இங்கே பொங்கல் கொண்டாடினாங்க. அப்போ அங்கேருந்து நாங்கள் கொரியரில் பொங்கல் சீர் அனுப்பி விட்டோம். அதாவது எங்கள் அம்மா சொல்லுவாங்கங்க, நம்ம வந்து தமிழரோட இது வந்து இருக்க பிறந்த வீட்டிலேருந்து கண்டிப்பாக வந்து நம்ம பொண்ணுங்களுக்கு வந்து சீர் கொடுக்கணுன்னுவாங்க. அது எப்போ நான் ஃபீல் பண்ணேன்னா, எங்கள் அம்மா இருக்கிற வரைக்குங்க எனக்கு, அதாவது அது வந்து பணம் பொருட்டு இல்லை, ஒரு இப்போ இது புடவை எடுத்து எங்கள் அம்மா வந்து எனக்கு கொடுத்துருவாங்க. இந்த தாயத்த பிள்ளை சீரத்து போச்சுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதை வந்து எங்கள் அம்மா போனதுக்கு அப்புறம்தான் நான் அதை வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன்.
இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, நீ வந்து யூடியூப் பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டு உங்க அம்மா யூடியூப் பண்ணிட்டு பேசினே இருக்கியே, கேமரா ஆன் பண்ணதுல இருந்து பேசினே.
இப்போ பாதி ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ மிளகாயை போடுறோங்க. ஏன்னா வந்து மல்லி கொஞ்சம் இதுவாக ரோஸ்ட் ஆக லேட் ஆகும், ஆனால் மிளகாய் வந்து சீக்கிரம் இதுவாகிடும். அதுக்காக அதில் போடலாம். இப்போ மிளகு ஒன்றும் இல்லைங்க, யூடியூப்பில் மொத மொத பேசிகிட்டே பண்ணுறேன்ல, அது கொஞ்சம் எனக்கு அப்படியே பதட்டமாக இருக்குது.
அப்படி ஒன்றும் தெரியலையே. சரி ஓகே. எவ்வளோ ஸ்பூன், எவ்வளோ மொதல் எவ்வளோ மல்லி, எவ்வளோ மிளகாய், எவ்வளோ மிளகு சீரகம்?
காரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு 10-12 மிளகா போட்டிருக்கேங்க. ஒரு 2 இது பாருங்கள் இந்த ஸ்பூனில்.
ஒரே ஒரு நிமிஷம் இருங்களேன்.
ம்
காரத்துக்கு தகுந்த மாதிரி ஓகே.
ம்
இப்போ சமைக்கவே தெரியாத ஒருத்தர் இருப்பாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு காரத்துக்கு தகுந்தனா அவங்களுக்கு என்ன காரத்துக்கு தகுந்தன்னு தெரியும்.
ம்
இப்போ 4 மிளகா 5 மிளகான்னு சொன்னாதானே தெரியும்.
சரி ஓகே. இந்த 50 கிராம் மல்லிக்கு வந்து நான் வந்து ஒரு 12 மிளகா போட்டிருக்கேங்க. ஆக்சுவலாக குண்டு மிளகா போட்டால் காரம் நல்லா இருக்குங்க. என்கிட்ட குண்டு மிளகா கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால நீல மிளகாவை சேர்த்து போட்டிருக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் மிளகு போட்டிருக்கிறேன், 2 ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு அதை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்றைக்குமே நம்ம பெருஞ்சீரகம் இருக்குல்ல, சோம்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஸ்பூனோட அளவு காமிச்சிருங்க.
அது டீ ஸ்பூனுங்க, சின்ன நம்ம தாளிக்கிற தட்டில் போடுவோம் இல்லைங்க, அந்த ஸ்பூனு. சும்மா இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு பட்டை. அடுத்து ஜாதிபத்திரி, ஜாதிபத்திரி கொஞ்சமாக போட்டால் போதுங்க. ஒரு இங்கே பாருங்கள், இந்த இவ்வளோ லவங்கம்.
இப்போ வந்து பட்டை வந்து ஒரு ஹாஃப் இன்ச் இருக்குமா?
ஆமாம்
ஹாஃப் இன்ச்சு, ஒரு 4 கிராம்பு அண்ட் ஒரே ஒரு ஜாதி பத்திரி,
ஆமாம், ஒரு ஜாதிபத்திரி இல்லை, ஒன்றில் பாதி.
ஹாஃப் ஜாதி பத்திரி.
ஆமாம்,
சரி, எதுக்காக நம்மகிட்ட நிறைய ட்ரைப்ளைலாம் இருக்கு, எதுக்காக வந்து?
ஆமாங்க, இந்த மாதிரி இரும்பு கடாயில் பண்ணோம்னா அந்த காலத்துலலாம் இரும்பு கடாயில் தான் பண்ணாங்க. இப்போ தான் நம்ம நான்ஸ்டிக்குங்கிறோம், எல்லாம் இதெல்லாம் இப்போ இந்தாலியம்ங்கிறோம், என்ன வேணால் சொல்கிறோம். ஆனால் இதில் பண்ணாதான் இதில் இருக்க அயன் வந்து ஹீமோக்ளோபின் நமக்கு இப்போ இருக்க பொண்ணுங்க எல்லாருக்குமே கம்மியாக இருக்குது, அயன் சத்து சேருன்னு சொல்லி எனக்கு தெரியாதுங்க, எல்லாரும் சொல்கிறாங்க, நான் சொல்கிறேன். இதை என் பொண்ணுக்கு நாங்கள் அங்கேருந்து என் பொண்ணு எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அவள் இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா தேடி தேடி இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இங்கே அப்படியே போட்டு வச்சுருந்தா. இப்போ நானும் இவரும் வந்ததுக்கப்புறம் அதை தேய்ச்சி அதை வந்து சீசனிங் பண்ணி இப்போ நல்ல புது இருப்பு சட்டி மாதிரி ஆக்கி வச்சுருக்கோம். இந்த கருவேப்பிலையை வந்து கழுவி வச்சதுனால கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சுங்க. அதனால வந்து அவனில் வச்சு சூடு பண்ணி எடுத்து இதோடு சேர்த்துக்கலாம். இது வந்து ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். சட்டி வந்து சூடாக இருக்குது. அந்த சூடாக இருக்க சட்டியில் இப்படி கசகசாவை போட்டு ஒரு சும்மா 4 வறு வறுத்துட்டு போடணும். உங்களுக்கு தெரியும் தானே, இரும்பு சட்டி கொஞ்சம் சூடு கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும்ல. நான் வேறு ஒரு வீர விளையாட்டு பண்ணிட்டேங்க. ஒரு 2 நாள் முன்னாடி ஒரு குக்கரை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், வெறும் கையில் எடுத்துட்டேங்க. எடுத்து எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், ஒரு 2 டேஸ் முன்னாடி. இது எதுக்குன்னா அப்போ தான் வந்து இந்த சூட்டில் பொரிஞ்சாதான் அதை அரையும், அதுக்காக. கொட்டிடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிடணும். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நாட்டுக்கோழி சூடு இல்லைங்களா, நல்லெண்ணெய் வந்து சூட்டை தணிக்கும், குளிர்ச்சி. ஸோ அதனால் நல்லெண்ணெயில் பண்ணாதான் நல்லாயிருக்கும். இது வந்து சின்ன வெங்காயங்க. ஆக்சுவலாக நம்ம ஊரில் இருக்க மாதிரி சின்ன வெங்காயம் இங்கே கிடைக்காது. இங்கே சின்ன வெங்காயம் சைஸ் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஏதோ சொல்லுவாங்கல்ல, ஆளை இல்லாத ஊரில் இலுப்பப்பூ சர்க்கரையான்ற மாதிரி நமக்கு இது சின்ன வெங்காயம்னு இங்கே எடுத்துக்கணும். இது வந்து பெரிய வெங்காயம்.
இப்ப என்ன நம்ம வந்து தண்ணி குழம்பு தானே பண்றோம்?
ஆமாம், தண்ணி குழம்பு தான் பண்ணுறோம். இப்போ என்ன பண்ணணும், இதை வதக்கிட்டு இந்த இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு இடிச்சு இப்போ அரைக்க போகிறோம்.
நான் சொல்றேன். ம்.
இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணோம்ல, அதுலேயே இதையும் போட்டு அரைச்சிக்குவோம். இந்த எண்ணெயை வந்து அடுத்து வதக்குறதுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். ஆனால் இந்த சட்டி பத்தாது, அதனால் பெரிய சட்டி எடுத்துக்குவோம். நல்லெண்ணெய் ஊற்றுறோம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு காஞ்சோடனே, எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம்.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சோன்னே சோம்பு கொஞ்சம் உளுந்து, காஞ்ச மிளகாய், வெங்காயம், பூண்டை வந்து கொஞ்சம் லைட்டாக இடித்து வச்சுருக்கேங்க. அது அந்த பூண்டை இதோடு சேர்க்குறேன். அடுத்து கருவேப்பிலை. இப்போ இதில் வந்து சிக்கனை போடுறோங்க. நல்லா மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்காங்க. அந்த சிக்கனை போடுறோம். இங்கே பாருங்கங்க, நான் கழுவும் போது இதில் போல் என் மருமகன் தான் வெட்டி கொடுத்தாரு, எங்கள் வீட்டுக்காரர் தான் கழுவுனாரு. இங்கே பாருங்கள், வெடை கோழி போல் இருக்குங்க. முட்டை இடுற பருவத்தில் சூப்பராக இருக்குது முட்டை பாருங்கள். சிக்கன் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு இதுவாயிடுச்சு. இப்போ உப்பு போடணும்.
உப்பு எவ்வளோ தேவையான அளவா?
எஸ், எனக்கு என்னோட ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? உப்பு வந்து எனக்கு வந்து ஸ்பூனில் போட்டால் அளவு தெரியாது, கையில் போட்டால் தான் அளவு தெரியும்.
இது நிறைய பேருக்கு அப்புறம்
என் மருமக இருக்கா, அடிக்கடி கேட்பா எவ்வளோ அத்தை உப்பு போடணும்னு. நான் சொல்லுவேன், அம்மா எனக்கு கையில் போட்டால் தான் அளவு தெரியும், எனக்கு ஸ்பூனில் போட்டால் அளவு தெரியாதுன்னு சொல்லிடுவேன். அரைச்சி வச்சுருக்கோம்ல, இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்கதை பேஸ்ட்டை போட போகிறோம். இதை போட்டுட்டு இதுக்கு தண்ணி அந்த ஜாரை அலசி, இது தண்ணி குழம்புன்றதுனால நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றலாம். உப்பு போடவா பாரு,
உப்பு கரெக்டாக இருக்கு,
காரம்
காரம் கம்மியாக இருக்கு.
போடவா கொஞ்சம்? இப்போ
ஆனால் எங்களுக்கு கம்மியாக இருக்கும், உனக்கும் அப்பாவுக்கும் கரெக்டாக இருக்கும்.
இது நல்லா இப்போ வந்து கொதித்து வெந்து வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து மூடி போட்டுட்டு பொறுமையாக காத்திருக்கலாம். இது நமக்கு காரம் பத்தலைன்னா கடைசியாக கொஞ்சம் மிளகுத்தூளை போட்டுக்கோ.
இப்போ உப்பு கொடு. இப்போ உப்பு வந்து தண்ணி ஊற்றுனா
அது தண்ணி வெந்து இது இது சுருண்டு வந்துடும்ல.
கடைசியாக பார்த்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம், கடைசியாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கம்மி.
ம். ஓகே.
மூடி வச்சிரு, நல்லா அது வேகட்டும். நாட்டுக்கோழி வேக லேட்டாகும், வேகட்டும். வா, இப்போ ஒரு 20-25 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, கறி வெந்திருக்கான்னு. வாசனை கமகமான்னு வருது. கறி வெந்துருச்சுங்க. ஏன்னா நாட்டுக்கோழி கொஞ்சம் இப்படி தான் இருக்கும், ரொம்ப வெந்துட்டாலும் நல்லா இருக்காது. ஸோ கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ அப்படியே சிம்மில் வச்சுக்குவோம். சிம்மில் வச்சுட்டு அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இங்கே பாருங்கள், இதில் கொஞ்சம் காரத்துக்கு மிளகுத்தூள் போட்டுக்குவோம். கொஞ்சம் காரம் உரப்பு கம்மியாக இருந்தது இல்லைங்க, அதனாலேருந்து நம்ம அப்படியே ஆஹா பார்க்கவே சூப்பராக இருக்கே. நானே சமைச்சிட்டு நானே சொல்லிக்கக்கூடாது. என் பொண்ணு வேறு யாரும் வேணாம், எனக்கு என் பொண்ணே போதும் கழுவி ஊற்றுறதுக்கு. இதில் நல்லா அப்படி கொத்தமல்லியை லாவிஷாக போட்டுட்டு
அம்மா
போதும். இந்த சுடப்போது,
சூப்பர், அமேசிங். அப்போ இந்த மேலே இருக்க ஆயில் கொழுப்பு.
அதெல்லாம் கொழுப்பு. இது வந்து இப்படி நல்லா குழம்பு இப்படி ஊற்றி சாப்பிடணும்.
மாப்பிள்ளை முறுக்கா?
அப்படிலாம் இல்லை, அவ்வளோ சீன்லாம் இல்லை. பா
ஆனவுனா அதை வேற கேட்டுக்கிறாரு.
மாப்பிள்ளை முறுக்கு தான்.
இந்த ஃபேன் வேற.
கேக்குதா? பக்கத்தில் கழனி பானைகளை தலையா. இந்த தடவை ஊருக்கு போயிருக்கும்போது கூட எங்கள் அம்மா சமைச்சு தரல, நல்லா டூர் போயிட்டான். அமேசிங் முட்டை. ம்.
ஓகேங்க, பாய். நான் ரொம்ப நல்லாயிருக்கு, நான் சாப்பிட போகிறேன். எங்கள் அம்மா வளவலன்னு பேசுகிறதோட அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். ஏதாவது நல்ல ரெசிபியோட பார்க்குறேன். பாய்.
நீங்கள் சாப்பிடலையா? ஏன்?
இன்னைக்கு தை வெள்ளிக்கிழமை.
ம்.
என்ன வெள்ளிக்கிழமை?
தை வெள்ளிக்கிழமை.
ஏ, சட்டை போடுங்க, சாப்பாடு போடுங்க.
நான் போடுறேன், சாப்பிட்றேன்.
காலையில்.